தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் முப்பெரும் விழா. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சென்னை மாநகராட்சி கிளை மற்றும் புழல் வட்டார கிளைக்கு உட்பட்ட அரசு தொடக்கப்பள்ளியில் பணிபுரியும் பதினைந்து ஆசிரியர்கள் பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது பெற்றவர்களுக்கு பாராட்டு, இளம் குரல் சிங்கப்பெண்ணே விருது பெற்றவர்களுக்கு பாராட்டு என முப்பெரும் விழா புழல் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சென்னை மாவட்ட தலைவர் தனசேகர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சென்னை மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில துணைத் தலைவர் ஜெகநாதன் வரவேற்புரை வழங்கினார்கள். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில தலைவர் அரசு அவர்கள், மாநில பொருளாளர் நீலகண்டன் அவர்களும் ஓய்வு பிரிவு மாநில பொருளாளர் ஜெகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பணி நிறைவு மற்றும் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு சால்வை மற்றும் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள். சென்னை மாவட்ட பொருளாளர் இந்திரா காந்தி நன்றி தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில, மாவட்ட, வட்டார கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.